பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பாஜகவுடைய கர்நாடக கூட்டணி ஜேடிஎஸ் உடைய தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வாலுடைய வீடியோக்கள் வெளியாகி அது பெரிய பரபரப்பை உண்டு பண்ணுது. ஊரே காரி துப்புது, நாடே துப்புது. இது ஒரு பிரபலமான அரசியல் பிரபலம் ஒருவருடைய பிட்டு வெளியாகிவிட்டது, ஆபாச படங்கள் வெளியாகிவிட்டதுங்கிற அளவில் இல்லாமல் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் நெக்ஸஸ் இருக்குது. நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சிகள் இதை ஒரு பூதாகரமாக்கி இதாக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். காங்கிரஸ் கட்சியுடைய மகளிர் அணி சீவக்கட்டையோட தெருவுக்கு வராங்க. உருவப்பொம்மையை போட்டு அது உருவப்பொம்மையோட மிதிக்கிற அளவுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையாக கர்நாடகாவில் பற்றி எரியுது.
இல்லை, இவன் நார்மலாக ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்டோட பண்ணியிருந்தா பரவாயில்ல, இந்த வீடியோ வரதில்ல. பாவம் அவங்க இருக்கிற வேலை செய்கிற அம்மா, சின்ன சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் பண்ணி வச்சுருக்கான் அவன்.
இவங்க சொல்கிற நம்பர் இருக்குது பற்றியா, இது வந்து கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத மிடிவல் காலத்து கொடுங்கோலர்கள், செக்ஸு அடிக்டான சைக்கோக்கள் இருப்பாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு இவன் பண்ணியிருக்கான்.
3000 பர்வர்ட்ஸு,
இதில் பல வீடியோக்களில் அவங்க அப்பனும் இருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அதில் ஒரு அம்மாலாம் வந்து என்னென்னா ரொம்ப பவர்ஃபுல்லான முன்னாள் முதலமைச்சருடைய பேரன் அப்படிங்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபேமிலி. இவங்க சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோலையும் நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி ஆனந்தராஜோ மன்சூர் அலிகானோ ரேப் பண்ணுற மாதிரியான சீன் நடைமுறையில் இருக்காது. இவங்களுடைய பவருக்கு பயந்து உள்ளூரை எவ்வளவு குமைந்தாலும் வெளியில் சிரிச்சுக்கிட்டே தான் அந்த பெண்கள் வந்து செயல்பட முடியும். அதையெல்லாம் தாண்டியுமே கூட ஒரு 60 வயதுக்கு மேற்பட்ட ஒரு வேலைக்கார அம்மா, நான் உங்கள் தாத்தாவுக்கு சோறு போட்டிருக்கேன், உங்கள் அப்பாவுக்கு சோறு போட்டிருக்கேன், உன்னை நான் வளர்த்துருக்கேன், வேண்டாம். இது வந்து அந்த வீடியோவில் அப்படியே பதிவாயிருக்கு. அப்போ கூட அவன் விடலை. அதாவது சாதாரண மனிதர்கள் கொரோனா காலத்தில் சரக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பாங்க இந்த லெவலில்.
பிராண்டி லெவல்,
இவன் வந்து கொரோனா காலத்தில் செக்ஸு அடிக்ட் ஆகிட்டு அதுக்கு வழி தேடி எதுவும் கிடைக்கலங்கிற இடத்துல இந்த மாதிரியான பந்தோபஸ்துக்கு வந்த போலீஸு யாரையுமே விட்டு வைக்கல. இவன் கண்ணில் பெண்ணுன்னு பார்த்தாலே போதும், பெண் ஆண் எதையுமே விட்டு வைக்கல. ஒரு பைசெக்சுவலு இவனை என்ன கேட்டகிரியில் சேர்த்துறதுனே தெரில. இவனை வந்து அவங்க சித்தப்பாவான குமாரசாமி வந்து உப்பை தின்னவன் தண்ணி தான் குடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி கை கழுவிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து கட்சி பெருசு. ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கும் அவங்க தனியாக நின்னாலே வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு பிராந்திய கட்சிங்கும் போது அவர் இவனை பலி கொடுத்தாவது, அப்பனையும் அந்த பிரஜ்வாலையும் பலி கொடுத்தாவது தன்னுடைய இமேஜையும் கட்சியும் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு குமாரசாமி போகிறார்.
கட்சியை காப்பாற்றணும்.
இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை ஒன்று சொல்றாங்க. ஏன்னா இது இதோட நிக்கல, இது ஒரு சம்பவம். ஒரு எல்லா ஊர்லேயும் பெர்வர்ட்டுகள் இருப்பார்கள். அந்த பெர்வர்ட்டுகள் என்னைக்காவது ஒரு நாள் சிக்கத்தான் போவார்கள், ஆதாரங்கள் வெளியே வந்து உழுகும், உலகமே காரி துப்பும் அப்படிங்கிற அளவில் கொண்டு போக முடியாது. பாஜக இதை என்னவாக அணுகுகிறது, இதை எப்படி வைத்து அரசியல் பண்ணுகிறதுங்கிறத முதல்ல பார்க்கணும். இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் பாஜகவுடைய துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பா அவருடைய மகன் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கார். என்னுடைய பிட்டு வீடியோ ஏதாவது வந்துச்சுன்னா அதை வந்து எங்கேயும் பதிவிடக்கூடாது, ஊடகங்களில் வரக்கூடாதுன்னு ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்குவதற்காக.
அந்த இப்போ வெளியிட்டான்ல டிரைவர், அவன் வந்து சொல்கிறான், அதில் அந்த இதில் வந்து BJP ஆட்களோட வீடியோவும் இருக்கு. நான் வந்து கொடுத்தது வந்து தேவராஜ் கவுடா BJPயோட ஆள் தான். அவன் அந்த ஆள்கிட்ட கொடுத்தது எப்படி காங்கிரஸ்ட்ட போச்சு அப்படின்றது தெரில. இன்னொன்று, இது சாதாரண ஒரு லேண்டு பஞ்சாயத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்குது.
இதனுடைய பின்னணி வந்து நம்ம இங்கே தமிழ் சூழலெல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியறதில்லை. ஏதோ ஒரு பிட்டு, ஏதோ ஒரு ஆபாசப்பட வெளியாயிருச்சு, வெளியானதுனால பாஜகவும் பாஜக கூட்டணியும் எம்பாரஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற அளவில் பார்க்குறாங்க.
ம் ம் ம்
அப்படி அல்ல. இது எப்படி நடக்குதுன்னா, முதல்ல இந்த பிரஜ்வாலுடைய ஓட்டுநராக இருந்த அந்த கார்த்திக் தானே, அவன் கிட்ட தான் இந்த வீடியோக்கள் முதல்ல சிக்கி இருக்கு.
ம்
கார்த்திக்குக்கும் பிரஜ்வாலுக்கும் நடந்த பிரச்சனைகள், ஒரு லேண்ட் டிஸ்பியூட்டு, பரம்பரை சொத்து ஒன்றை குடுக்கல் வாங்கல்ல அவன் கூட பஞ்சாயத்தாகி நான் வெளியே வரும்போது அதை எடுத்துட்டு வந்ததாகவும், அந்த வீடியோக்களை சிவகுமாரிடம், DK சிவகுமாரிடம் இவன் கொடுத்து வெளியிட்டிருக்கலான்னு பாஜக வந்து பிளேட்டை திருப்புது.
நிலத்தகராறு. ம் முன்னோரோட. ம் ம் ம்
ஆனால் அந்த டிரைவர் என்ன சொல்றா அப்படின்னா, இதை நான் காங்கிரஸ்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எனக்கு எந்த நோக்கமுமே கிடையாது, ஏன்னா இது ரொம்ப நாள் முன்னாடியே வந்துருச்சு.
ம் 23லயே வந்திருக்கு. தேவராஜ் கவுடா கிட்ட கொடுத்துருக்கான். அதில் வந்து காங்கிரஸ்காரவங்களோடது எதுவும் இல்லைன்ட்டு இந்த கார்த்தின்றவன் சொல்கிறான். தேவராஜ் கவுடா என்ன சொல்கிறான்னா, இது NDA அலையன்ஸை வந்து பாதிக்கும், இதை நான் விட மாட்டேன் அப்படிங்கிறான். அப்புறம் எப்படி இது வெளியில பப்ளிஷ் ஆச்சுன்றது தான் தெரியல.
அப்போவே இந்த வீடியோக்கள் எதுவும் வரக்கூடாதுன்னு போய் உத்தரவு கோர்ட்லலாம் பிரஜ்வால் உத்தரவு வாங்கிங்க.
ம்
ஒரு வருடம் கழிச்சு தேர்தல் சமயத்தில் இதுல வந்து பல ஆங்கிள் இருக்கு.
ம்
அதாவது எடியூரப்பா மகனுக்கு பாஜக மாநில தலைமை பதவியை கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த தேவகவுடா குடும்பத்துடைய ஆதிக்கம் அங்க பாஜக கூட்டணியிலையும் ஜேடிஎஸ்க்குள்ளேயுமே பல பேருக்கு குடைச்சலாக இருக்கும். இப்படி பல விதத்துல பிரஜ்வாலையும் ரேவண்ணாவையும் விரும்பாத ஆட்கள் ஆனு வந்து அவங்க கட்சிக்குள்ள, அவங்க கூட்டணிக்குள்ள, எதிர்கட்சியில எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
முக்கியமான பாயிண்ட் விட்டிய, அண்ணாமலை அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோக்கள் வெளியே வருது.
ராசிக்கார பையன். எனவே இதை வெளியிடுவதற்காக நோக்கம்னு நம்ம தேடி பார்த்தோம்னா அதுக்கு வந்து பல ஆங்கிள்கள் இருக்கும், அதை கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறது. ஆனால் தேர்தலுக்கு முன்பு இது வெளியே வந்திருக்கு. இத்தனையும் வந்து பெரிய அளவில் அங்கே பஞ்சாயத்தாயிருக்கு. பென் டிரைவ்ல போட்டு 3000 வீடியோக்களையும் பரப்பியிருக்காங்க. அது பலதெல்லாம் வந்து கண்கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமாக இருக்கு. அவங்க அப்ப ரேவண்ணா வந்து அந்த ஆளு இதில் பல இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நடந்து 5 வருஷம் ஆயிருச்சு, அரசியல் ஆதாயத்துக்காக எங்கள் குடும்பத்துடைய பெயரை கெடுப்பதற்காக இப்போ இதை கொண்டு வந்து போடுகிறார்கள், பூதாகரமாக்குகிறார்கள்.
ஏன் அவங்க அப்பா என்ன சவுக்கு சொந்தக்காரனா என்னன்னு தெரில. ஒரு கிரைம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா முதல்ல எவனா இருந்தாலும் அதை டினை பண்ணுவான். டினை பண்ணிட்டு அப்படி நடக்கவே இல்லை அப்படின்பா. இவன் என்ன சவுக்கு மாதிரி அவன் ஒரு தப்பு பண்ணா அதுக்காகனா அரெஸ்ட் பண்றாங்க, என் மேல உள்ள இதுலன்னு இருக்க மாதிரி அவன் கன்ஃபஸ் பண்ணிட்டு இருக்கான் அவன்.
இதில் பெரிய பிரச்சனை பாஜக இது எதில் பதட்டப்படுதுன்னா, amitshah இன்னைக்கு ஒரு இது கொடுக்குறாரு, நாங்கள் இதையெல்லாம் வந்து பெண்களுக்கு அவமானம் ஏற்பட்டால் நாங்கள் தாங்கிக் கொள்ளவே மாட்டோம். இப்போ பொள்ளாச்சி மேட்டரில் எப்படி அதிமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துச்சுன்னா, எங்கள் ஆளுங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கானுங்க.
ம்
அதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, இதை வந்து திரும்ப திரும்ப ஊடகங்களில் போடுவது மூலமாக பொள்ளாச்சிங்கிற ஊருக்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அவமானமாயிருச்சு.
ம்
அதிமுக காரனால ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் வந்து காதுங்காதும் வச்ச மாதிரி பாரம்பரியத்தை காப்பாற்றும் விதத்துல தோட்டத்து வீட்டில் வச்சு பண்ணிட்டான்.
வேலுமணியோட வெளில வந்துட்டு இருந்தான் அவன்.
அப்படி இருந்தான். திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் தான் எங்க பிள்ளைங்க அந்த ஊர் பிள்ளைங்களுடைய மானத்தை கெடுத்துருச்சுன்னு ஒரு இது ஸ்டாண்ட்.
ம்
இதை வெளிப்படையாக பேச முடியாது. போனா ஊரு நாடே காரித்துப்பானா அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுக்கள்ல காதுங்காதும் வச்ச மாதிரி இப்படி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. என்ன கொடுமைனா, பொள்ளாச்சியில 2021 தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுது.
திருப்பி ஜெயிக்குது.
இப்ப அதனுடைய பொருள் என்ன? இப்ப பாஜகவுக்கு இங்க அந்த ஊர்ல என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. amitshah வை வைத்து இதைத்தான் அவங்க பேச வைக்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் கண்டிக்க தான் செய்யறோம், அதெல்லாம் தப்பு தான், ஆனா வந்து இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா பெண்களுக்கு அவமானம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுல என்னன்னா, அந்த ஊர்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு,
ஆமா, அவன் கண்டெஸ்ட் பண்ண இடத்துல வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு.
அந்த ஊர்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு. இதையெல்லாம் தாண்டி இது நாடு தழுவிய அளவுல இந்த நாறுவதோட பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்படி ஒரு ஆசாமியை ஜெர்மனுக்கு தப்பிச்சு போயிருக்காப்ல. இதெல்லாம் வந்து இந்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு தெரியாமலாம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. 2023 இருக்கிற பிரச்சனைங்கிறதுனால கண்டிப்பா அதே ஒரு டிரைவரே கொண்டு வந்து BJP காரன்ட்ட தான் கொடுத்துருக்கான். அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதாவது ஒரு பிட்டு வீடியோ இருக்கு, ஒரு ஆபாச வீடியோ இருக்கு, சரி இது மறைச்சிருவோங்கிறது வேற. 2000 வீடியோக்கள் வைத்திருக்கக்கூடிய பல நூறு பெண்களை கெடுத்திருக்கக்கூடிய ஒரு பெர்வர்ட்டு சைக்கோவை நம்ம பாதுகாத்து வைக்கிறதும் இல்லாமல் நம்மளுடைய கூட்டணியில அவனுக்கு டிக்கெட் கொடுத்து இந்தியாவுடைய நாடாளுமன்றத்துக்கு அவனை எடுத்துட்டு வர்றோம் அப்படிங்கிறத பத்தின எந்த லட்சியமே பாஜகவுக்கு இல்லைங்கிறதான் பிரச்சனை.
ஒரு கில்ட் இல்லை, ஒரு கில்ட்டுமே BJP க்கு என்னைக்குமே இருந்தது இல்லை. ராகுல் காந்தி சாதாரணமாக சக்தின்னு சொன்னார், அவர் பெண்களை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படின்ட்டு வந்து வழக்கம் போல modi வந்து நீலக்கண்ணீர் வடிச்சார். மணிப்பூர் பிரச்சனை எப்போ எப்படி அமைதி காத்தாரோ இதே பிரச்சனை எப்போ அப்படியே அமைதி காக்கிறார்.
இப்படி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இங்க NCWன்னு ஒன்று இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நாக்குல சுளுக்கு மேடம், என்னால பேச முடியாது மேடம்.
ம் ம் இல்லை, குஷ்பு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, முதுகுல சுளுக்கு.
அவங்க முதுகு வலி பேச முடியாது, முதுகு வலின்னா பேச முடியாது தானே.
ம் ம் ரேகான்னு ஒரு அம்மா இருக்கு, அந்த அம்மா தான் இன்சார்ஜ், அதுவும் பேசலை. மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானி இப்போ வந்து காப்பந்து அமைச்சர் தானே, அவங்க எதாவது பண்ணலாம், எதுவுமே பண்ணலை. இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரி, உங்களுக்கு ஒரு நீதி வாங்கி தரோன்றதை BJP இப்போ வரையும் சொல்ல. இன்னைக்கு தான் amitshah வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான்.
இதுல என்ன மானம் கெட்டத்தனம்னா, இதை செய் ஓடிட்டான், உட்கார்ந்து விளக்கு பிடிச்சவன் மாட்டிக்கிட்டாங்கிற மாதிரி பிரஜ்வால அந்த தொகுதியில தேர்தலை முடிச்சிட்டாப்படி.
ம் ம்
ஒருவேளை வெற்றி பெற்றால் கூட சர்டிபிகேட்டை வாங்குறதுக்கு வர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கூத்து. ஆனால் அதை விட மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னா, இது இந்தியா முழுக்க நாறும் பொழுது இந்த மொத்த பழியையும் பாஜக தான் சுமக்கணும்.
ம்
ஆனால் அது சுமக்கிறதுக்கு வந்து அது டிசர்வ்டு.
ம்
இவங்க பண்ண அட்டூழியத்துக்கெல்லாம் நாடு முழுக்க இந்த விவகாரத்துக்கு பொம்பளைங்களை பார்த்து வாக்கு கேட்க முடியாத அளவுக்கு இவங்க போய் தலை குனிஞ்சு நிக்கணும்.
ம் இல்லை, இது ஒரு பிரச்சனை. இவங்க எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்றது ஒன்று இருக்குது. நிர்பயா பிரச்சனையை வந்து மிகவும் பொலிட்டிசைஸ் பண்ணி ஜெயிச்சாங்க. நிர்பயாவை கற்பழிச்சது ஒரு பப்ளிக், அவனை வந்து டெல்லி அமைச்சரோ மன்மோகன் சிங்கோ வந்து இது கண்டுக்கவே இல்லை. ஆனால் அப்போ மன்மோகன் சிங் வந்து பேசினார், என் குடும்பத்தில் எனக்கு ஒரு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, என் குடும்பத்தில் நடந்த இன்சிடெண்ட்டாக தான் நான் அதை பார்க்குறேன், இனிமேல் இது நடக்க முடியாத மாதிரி நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன்னு ஒரு ஆ
அதற்குன்னு சட்ட திருத்தங்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்ட திருத்தங்கள் வந்து அமல்ல தான் இருக்கு.
ம் ம்
எல்லாம் நிர்பயானே அந்த இதுக்கு இது பண்ணாங்க. ஆனால் அதற்கு பிறகு, அதாவது ஒரு வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கு எந்த ஆட்சியில் நடக்குது, எந்த சமயத்தில் நடக்குது, இதை பூதாகரம் ஆக்க வேண்டுமா, சென்சேஷனலைஸ் பண்ண வேண்டுமாங்கிறதெல்லாம் ஊடகத்தை கையில் வைத்துக்கொண்டு ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் பாஜகவால் ஊடகத்தை மேனிப்புலேட் பண்ண முடியுது.
ம்
யூபிஏ ஆட்சியில் நிர்பயாவை அவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனாங்க. ஆனால் அதற்கு பிறகு எத்தனையோ சம்பவங்கள் நடந்துருச்சு. இன்னும் நிர்பயால சம்பந்தப்பட்ட ஆள், பாதிக்கப்பட்ட ஆள் ரெண்டுமே பப்ளிக். ஆனால் அதை பொலிட்டிசைஸ் பண்ணி சென்சேஷனலைஸ் ஆக்குன பாஜக ஆசாமிகள் சம்பந்தப்பட்ட எந்த பாலியல் புகாரையும் இப்ப சமீபத்தில் இப்ப வரைக்கும் எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை, அதை வந்து பிரைம் நியூஸா இந்த தேர்தலுடைய பிரதான பேசுபொருளா இல்லாம பாத்துக்கிறத வந்து ஊடகங்களை வச்சு பாத்துக்கிறாங்க.
ஹத்ராஸ் இன்சிடென்ட் ஆகட்டும், ம்
இதை வந்து இது இன்னைக்கு தானா ஒன்று நடந்திருக்குதுல, இது ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ். இவங்க இந்த 10 வருஷத்துல பெண்களுக்கு இந்த மாதிரியான பாலியல் ஜனதா பார்ட்டியாகவே நடத்திட்டு இருக்கிறதுக்கு பண்ண அட்டூழியங்கள் அத்தனைக்கும் இங்க வந்து விடியுது விடியுது.
ஒரு பொயட்டிக் ஜஸ்டிஸ் கிடைக்கும், ஒரு பொயட்டிக் ஜஸ்டிஸ் கிடைக்கும்.
கடந்த வாரம் புரோக்கருடைய ஒரு லீகல் கரஸ்பாண்டன்ட், புரோக்கருக்கு எதுக்குடா சிஇஓ உடைய லீகல் கரஸ்பாண்டன்ட்டை காவல்துறையினர் ஒரு டபுள் டாக்குமெண்ட் கேஸு, மிரட்டல் கேஸு, காசை வாங்கிட்டு நிதி மோசடி, செக்ரட்டரியேட்டில் வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தின கேஸு, இந்த ரெண்டில்
புரோக்கர்னு சொல்லாதீங்க, சிஇஓன்னு சொல்லுங்க. ம் இல்லை, நமக்கும் நிறைய யூடியூப் சேனல்ஸ்னால் பழக்கம் இருக்குது, எல்லாத்தையும் தெரியும்.
ம்
அங்கே எங்கேயும் சிஇஓன்ற ஒரு பதவி இல்லை, லீகல் கரஸ்பாண்டன்ட்னு ஒரு பதவி இல்லை, எடிட்டர் இன் சீஃப்ன்ற ஒரு பதவி இல்லை.
ம்
3 பேர் சேர்ந்து நடத்துவாங்க, 4 பேர் சேர்ந்து நடத்துவாங்க, அவ்வளோதான். இவன் பண்ணுற புரோக்கர் பிஸ்னஸ்க்கு சிஇஓ, சிஎஃப்ஓ, என்னமோ கோல்ட்மன் சாக்ஸ், JP Morgan, Morgan Stanley bank நடத்துற மாதிரி இவன் பண்ணிருக்கான்.
சாப்பாடு சிந்தாமல் இருக்கிறதுக்கு விரிக்கிறதுக்காக ஆஃபீஸில் நமது அம்மா போட சொல்லியிருக்கேன்.
ம்
அதில் வந்து ஒரு வேலை பண்ணுறாங்க.
ம்
புரட்சி தமிழருங்கிறத நீங்கள் சொல்லலைனாலும் பரவாயில்ல, கவுண்டமணி தன் படத்துக்கு தானே மாலை போட்டுக்கிற மாதிரி தினசரி புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைமுறை எடப்பாடியார்னு போடுவாங்க.
ம் ம் ம்
எதுக்கு போடுறான்னா, நீங்கள் யாரும் போடலைனாலும் பரவாயில்லடா நான் போட்டுக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சிஇஓ.
எப்பா ம்
இப்போ புரோக்கருங்கிறத எப்படியாவது மாற்றணும். பேருக்கு பின்னாடி நீயே விரும்பியோ விரும்பாமலோ ஜவுக்கணும்னு வச்சிருக்க
ம் அன்னைக்கு எவனோ ஒருத்தன் கேட்டிருந்தான்ல, சவுக்கு என்றுடன் உங்களுக்கு நினைவுக்கு வருவதுன்றப்போ எல்லாம் ஒரே போட்டோவை தான் போட்டாங்க.
போடுறாங்க.
அவன் ஜோல்னா பையோட இப்படி ஒரு ஃபோனை நிற்க வச்சு நிற்கிறத.
அந்த புரோக்கர் இமேஜை உடைப்பதற்காக தான் இந்த நீங்கள் காமெடி சிஇஓங்கிற காமெடியாக கூட சொல்லிருங்க, சிஇஓங்கிற டேர்மையே நக்கல் கூட பண்ணிக்கங்க, தயவு செஞ்சு புரோக்கரு பிம்புன்னு சொல்லாதீங்கடா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
சரி, சிஇஓவாகவே இருக்கட்டும். இந்த அல்லக்கையை தூக்கி உள்ள வச்சாங்க இல்லையா. அடுத்து இன்னொரு பீஸ், லியோன்னு ஒரு பீஸை வந்து இப்போ தன்னுடைய முன்னாள் காதலி
ம் ஐபிசியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும்.
அந்த பெண்கிட்ட ஏதோ வேலைத்தனம் பண்ண ம்
அவன் மட்டும் பண்ணலை, இன்னும் இவங்க ரெண்டு பேரும் இவன் வந்து மிரட்டியிருக்கான் அந்த பொண்ணுக்கிட்ட.
ம்
இவன் ஏதோ மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான். இவன் பிம்பு வந்துட்டு வந்து இவனை அந்த பொண்ணை வந்து மிரட்டி இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
இது ஒன்று.
ம்
ரெண்டாவது, மூணாவது முத்தளிப்பு. முத்தளிப்பு யாரோ வந்து ரெஜிஸ்ட்ராரை யாரையோ மிரட்டினதா வழக்கு அப்படின்னு.
ம் அவர் நேற்று வர்த்தாமாமே டுர் டுருன்ட்டாரு.
நான் இந்த எடிட்டர் இன் சீஃப் பதவியிலிருந்து
ஊட்டக பதவி, ஊட்டக பதவி.
ஊட்டகவியலிருந்து ஓய்வு பெறுகிறேன், வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வரட்டா மாமே டுர்ருன்னு போயிட்டு இன்னைக்கு போயிட்டு நேற்று நைட்டு போட்ட இந்த ட்வீட்டுக்கு அடுத்த ட்வீட் என்னன்னா, கோவிஷீல்டு மருந்தை பற்றி உலக ஊடகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு ட்வீட்டு போட்டதோட நிற்குது.
ம் நன்றி. டுர் டுர். ம் ம் இப்போதான் ஊடகவியலாளா மாறுறாராமா.
அதான் இருந்து ஊடகவியலுக்கு அண்ணன் இனிமேல் வந்துட்டேன், இனிமேல் வந்து கரெக்டாக இருந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ ஏன்னா அந்த டீமில் இன்னொருத்தன் இவர் ஒருத்தர் தான் புள்ள குட்டிக்காரராட்டு இருக்கு.
இவர் தான் இப்போ ஜர்னலிஸ்டா இருந்தவர். இவர் இதுக்கு உண்மையிலே ஜர்னலிஸ்டா இருந்தவர்.
உண்மையிலேயே ம்
மற்றவங்க எல்லாம் இந்த அசைலம் அடிப்பாங்கல்ல, இந்த கத்தி படத்துல சின்ன வயசு பசங்களெல்லாம் வச்சு கொலை பண்ணுவேன், அதுக்கப்புறம் இந்த மாஸ்டர் படத்துல விஜய் சேதுபதி சின்ன பசங்களெல்லாம் வச்சு கொலை பண்ணிருப்பான்ல, அந்த மாதிரி தான் அவன் வந்து எல்லா அக்யூஸ்டையும் ஜூவினைல் அக்யூஸ்ட் எல்லாத்தையும் வந்து கூட வச்சு பண்ணிருக்கான்.
ம் அதாவது வேட்டை நாய் வளர்க்குறதுல மிக முக்கியமானது என்னென்னா, சங்கிலி எவ்வளோ தூரம் போகிறதுங்கிறது வந்து வளர்க்குறவன் கையில் இருக்கணும். அதை வந்து பிம்ப் ரொம்ப கரெக்டாக பண்ணுவான்.
ம் ம்
இந்த பசங்க வந்து என்ன செய்கிறாங்கங்கிறது போலீஸ் ஒரு தகவல் விடுறதுக்கு முன்னாடியே என்ன தகவலாக அது பதியணும்னு இவனே பல விஷயங்களை வெளியிடுறான்.
ம்
இப்போ இந்த வக்கீலுக்கு படிச்சுட்டு இருந்த பையன் ஏழை பையன் ஏழை பையங்கிறாங்க.
ம் ம்
தமிழ்நாட்டிலேயே அதிக ஃபீஸ் வந்து செட்டிநாடு லா காலேஜில் தான், அந்த ஸ்கூலில் தான் அந்த பையன் படிக்கிறான்.
லா காலேஜில் தான். ம்
அவன் படிக்கும்போதே தேவையே இல்லாமல் பாப்பான்னு சொன்ன அது வந்து பத்ரி சேஷாத்ரியும் கம்யூன் மேகசினும் உனக்கு சொம்படிச்சிருக்கு, நீ எதுக்கு பண்ணுனியோ அதுக்கான இது வந்து கிடைச்சிருச்சு, ஓகே.
ம்
நீ இன்னொன்று சொல்றேல, அவன் வந்து என்கிட்ட லீகல் கரஸ்பாண்டா வேலை செஞ்சுட்டு இருந்தான்னு.
ம்.
அப்போ ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் அது. அது படிச்சு கொண்டு இருக்கும்போது நீ வந்து எங்கேயும் வேலையெல்லாம் பார்க்க முடியாது,
ஒன்றும் இல்லை, நீ எல்எல்பி படிக்கும் போது நிறைய பேர் இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு எல்எல்பி படிக்கிறாங்க. அவங்களால வந்து பார் கவுன்சிலில் வந்து என்ரோல் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா ஃபுல் டைம் படித்தாதான் நீ என்ரோல் பண்ண முடியும். நீ வந்து சும்மா போய் மற்ற ஆந்திரா, பெங்களூர்லனா நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அங்கே வந்து இங்கே போய் பரீட்சை மட்டும் எழுதிட்டு வந்தால் போதும், அட்டண்டன்ஸ் தேவையில்லை. இங்கே வேற ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இதெல்லாம் இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இதுவே வந்து ஒரு கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது இது.
இப்போ இந்த பையன்லாம் நாளைக்கு பதிவு படித்து முடிச்சுட்டு, இல்லை நான் வந்து கரெக்டாக தான் படித்தேன்னு நாளைக்கு சர்டிஃபிகேட் வாங்கி வக்கீல் தொழிலுக்கு போயிடக்கூடாதுங்கிறக்காகவே இந்த டபுள் டாக்குமெண்ட் பிரச்சனை, லீகல் கரஸ்பாண்டண்ட்டாக என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கிறது, அதுக்கப்புறம் ஒரு ஜட்ஜு கிட்ட அவருடைய ஃபேமில் இன்டர்னாக அனுப்புனேன், இதையெல்லாம் சொல்லுவதற்கான காரணம் என்னன்னா, நீ என்னைக்கும் என்னை விட்டு போயிடவே கூடாது, உன்னை மொத்தமாக நாளைக்கு அவன் கூட சேர்ற கிரிமினல் எல்லாம் எல்லா கிரிமினல் பேக்ரவுண்டையும் தெரிஞ்சு வச்சுட்டு கரெக்டான நேரத்தில் அதை வெளியே உடச்சு விட்டு அவனை முடிச்சு விட்டுறது.
ம் ம் ம். இல்லை, டபுள் டாக்குமெண்ட். ஆ ம் ம். இல்லை, அவன் என்ன பண்ணுறான், அவன் வேற கேஸில் மாட்டுறான். அவன் ஏதோ வந்து சத்யராஜ்ன்றவருக்கு வந்து இங்கே வேலை வாங்கி தரதா இவன் பேருக்கு வந்து செக்ரட்டரியேட்டில் வேலை தருவாங்களா, அதுக்காக அவன் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவன் எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னே தெரியாமல் இவனே முன்கூட்டியா இல்லை டபுள் டாக்குமெண்ட் இஷ்யூ ஆச்சு, அதுக்கு இவனை தெரியாமல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு இப்போ இந்த கேஸையும் அவன் மேலே எழுதி விட்டான்.
இப்போ முத்தலிப்புக்கும் அதே தான். யாரோ ஒரு அதிக அரசு அதிகாரியை மிரட்டுனதா வழக்குன்னா அது தானாக மீடியாவில் வரணும்.
ம் ம் ம்
வழக்கு போட்டா இவன் முன்னாடியே அதை ஓப்பன் பண்ணி விட்டு யாரையாவது மிரட்டுனீங்களான்னு கேட்டான், நான் யாரையா மிரட்டுனேன். அவன் சொல்ற டோன் எப்படி இருக்குன்னா, நீ சொல்லி தான்டா மிரட்டுனேன், என்னமோ தெரியாத மாதிரி கேட்குறியங்கிற மாதிரி இருக்கு.
ம்
இப்போ அவன் வந்து இங்கிருந்து நான் இத்தோட போதும் அப்படின்ட்டு கிளம்புற. அப்படி இன்னொரு அந்த வேலுங்கிற அந்த பையன் என்னன்னா, ஒசூர் கிட்ட வண்டியில போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து வேற வண்டி முட்டிருச்சான்.
ம்
முட்டுனதற்கு பிறகு, இது வந்து புரோக்கர் சொல்லக்கூடிய கதை, முட்டுனதுக்கு பிறகு மன்னிப்பும் கேட்டாப்ல.
ம். சிஇஓ வருஷன்.
ஏண்டா உன் ஆளு வண்டியில போயிட்டு இருக்கான், அவனை பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து முட்டுறான், பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து முட்டுனானா நீ அவனை கேட்பியா, இல்ல சாரி சார் அப்படின்னு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்பியா?
ம் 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 ம்
முதல்ல உன் ஆளு எதுக்கு பின்னாடி வந்து இடிச்சவங்கிட்ட மன்னிப்பு கேட்கறான்? நீ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு புட்டப் கேஸ் போட்டாங்க, பின்னாடி இருந்து வேணும்னே வந்து முட்டுனவங்கிட்ட இவன் மன்னிப்பு கேட்டு இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் போதே போலீஸ் வந்து கரெக்டா வந்து கையுங்களவுமா அரெஸ்ட் பண்ணிட்டு போச்சு.
ம் ம் ம்
நீ புட்டப் கேஸ்னு சொல்ல வர, நீ சொல்றதுலயே எத்தனை
ம். லாஜிக்கல் ஃப்ளா.
இருக்கு.
பின்னாடி ஒருத்தன் அடிச்சானா பின்னாடி பார்த்து திட்ட தானே செய்வான் நம்ம. அவன்கிட்ட போய் எதுக்கு மன்னிப்பு கேட்குறோம்? ம்
என்னன்னா, அவன் வந்து தன்னுடைய அல்லக்கைகளை எல்லாம் வைத்து சவுக்கு டார்கெட் செய்யப்படுகிறது, சவுக்கு மீடியா தான் வந்து இந்த தேர்தலில் வந்து பாஜகவுக்கு
ம். அவன் வந்து 2 மாசத்துக்கு ஒரு தடவை அழுவான், டிஎம்கே என்னை அரெஸ்ட் பண்ண போது, என் சேனலை முடக்க போது. இவங்க வாடகையே கொடுக்கலையாம் அந்த இருந்த இடத்துக்கு.
இன்னும் ஒரு வாரத்தில் வாடகை கிடக்கலன்னு துரத்தி விட்டாங்கன்னா வச்சுக்கோ, என்னை வந்து ஓனர்கிட்ட சொல்லி எனக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க அப்படின்னு இன்னொரு கதையை சொல்லுவான்.
ம் ம் ம்
இதுக்கெல்லாம் தாண்டி இது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புரோக்கர் ஒரு வருடம் அல்லது 2 வருடத்துக்கு முன்பு இப்படி ஒன்று தனக்கு நடந்திருந்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களையும் இது ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான தாக்குதல், என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க, ஊடகவியல் செய்ய முடியலை தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறது, கட்டுரை எழுத வைக்கிறது, vikatan வாசல்ல பூரா மீடியா பிராத்தலிஸ்டும் மொத்த பேரும் வந்து கோஷம் போடுற அளவுக்கு சாதிச்சிருக்க முடியும்.
ம் ம் சென்னை பிரஸ் கிளப்ல
அட்லீஸ்ட் சோசியல் மீடியா அளவிலாவது அதை ஒரு ட்ராக்ஷனை உண்டு பண்ணியிருக்க முடியும். இந்த 2 வருட மீடியா பிராத்தல் எங்க அது ஒரு உச்ச தருணம் என்ன தெரியுமா? என்ன மாநாடு? வீர வரலாற்றின் பொன்விழா மாநாடுன்னு ஒன்று மதுரையில் நடத்துனாங்கல்ல, அந்த மாநாட்டு பந்தல்ல போய் நின்றுட்டு பகுமான போட்டோ போட்ட பத்தியா, அது வந்து முழுக்க முழுக்க அம்மனமாக நின்று நனைந்து வந்து நின்ற ஒரு தருணம்.
ஒரு செல்ஃபி,
அது உனக்கு என்னவா வந்து இப்போ விடிஞ்சிருக்குன்னா, நீ உனக்கு அது பாதுகாப்புன்னு நினைக்கிற. நீ என்ன பிளான் பண்றேன்னா, அதிமுகங்கிற அவ்வளோ பெரிய கட்சியிலிருந்து யார்கிட்ட வேணாலும் ஃபோன் பண்ணி காசு கேட்கலாம், எனக்கு edapadi யோடு நேரில் பேசுவதற்கு, வேலுமணியோடு நேரில் பேசுவதற்கான ஸ்பேஸ் இருக்கு, இதை வச்சு ஆட்டையை போடலாம்னு நினைச்சு நீ பண்ணுன. ஆனால் அது இன்றைக்கு என்னைக்கு நீ பண்ற ஊடக பிராத்தெல்லாம் சேர்ந்து நீ ஒரு admk உடைய அடியாள்.
மவுத் பீஸ்.
அவங்கள இருக்கக்கூடிய ஆட்கள் யாரையாவது போய் கடின்னு சொன்னா கடிக்கக்கூடிய ஆசாமி. இந்த கடிக்கக்கூடிய ரிஸ்க்குக்கு உனக்கு காசு வருது. இதனுடைய மறுபக்கத்துல இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீ சந்திச்சாகணும். அதை தாண்டி யாரும் உன்னை வந்து ஊடகங்கள்ங்கிற பேர்ல, கருத்து சுதந்திரங்கிற பேர்ல உன்னையோ உன்னை அண்டி இருக்கக்கூடிய எந்த கிரிமினலையோ யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்கிறதான் இன்னைக்கு ஊடகங்கள் அளவுல நிற்கக்கூடிய செய்தி. முக்கியமான ஒன்று என்னன்னா, அந்த முதல்வன் ஒரு டயலாக் வரும், கொசு கிட்டெல்லாம் ஜீவகாருண்யம் பார்க்க முடியாது. அதை நீ இவனை மாதிரி ஆட்களை சட்டபூர்வமாக தான் லாக் பண்ணணும்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி ஒன்று நடந்தாலும் அதை வந்து எப்படி மெட்டீரியலைஸ் பண்ணிக்கணும்னு உனக்கு தெரியுங்கிற போது தகுந்த காலத்துக்காக யாரும் காத்திருக்க தான் செய்வாங்க. காத்திருந்து உன்னை சாத்துறாங்கன்னா அதை மற்றவங்கெல்லாம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த 2 வருஷத்துல என்னென்னலாம் நடந்துச்சு, நீ என்னென்னலாம் பண்ணுன, நீ பண்ணுனதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ணுனியா, எல்லாத்தையும் பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல. வெறிநாய் கடிக்க வரும்போது அதுகிட்ட லா பேசுவது நடக்காது, அதை கல்லெடுத்து தான் அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து சாதாரண பொது அறிவு, அது எல்லாருக்கும் புரியிற அறிவு. கடைசிக்கு சீமானாவது சொல்றதுக்கு ஏதாவது இது பண்ணலாம். நீ சீமானுடைய அல்லக்கைகளையும் கடிச்சு சீமானுடைய குடும்பத்தையும் கடிச்சு
நீ அவனி இல்ல BJP யே வந்து அவனுக்கு அது
பண்ண முடியாது.
நீ ஒரு அன்ட்ரஸ்ட் ஒர்த்திடா.
நீ யாருமே உன்னை நம்ப மாட்டாங்க. இப்ப ஜெயக்குமார் மட்டும்தான் பண்றாரு. ஜெயக்குமாருக்கும் இதுல எதுல சிக்கினாரு, அவர் எந்த செட் தோசைக்கு மயங்கினாருன்னு தெரியல, அதுக்கு பின்னாடி வருவோம். இன்னைக்கு தேதிக்கு கம்யூன் மேகசின்னு, கதிர் நியூஸு, பாஜகவுடைய அல்லக்கை, இவங்க விஜயபாரதம், இவங்களை மட்டும்தான் அணுகி தனக்காக இது ஒரு ஊடக சுதந்திரத்துக்கு எதிரான ஒன்றுன்னு.
கதிர்ல வரல.
இன்னொன்று இருக்கு. இப்ப இது ஊடக சுதந்திரத்துக்கு எதிரான ஒன்றுன்னு வைத்துக்கொண்டா என்ன, இந்த மாதிரியான நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய இதே வேலையை திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை நீ செய்யற வேலையை வேற யாருக்காவது, எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காவது, ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்காவது எவனாவது ஒருத்தன் செஞ்சா செய்யறவனா இங்க சும்மா விடுவாங்களா? இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை மட்டும்தான் அப்படி விட்டு வச்சிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஆனா இது மாதிரி யார் கம்யூனிஸ்ட் அரசாங்கமோ யாருமோ edappadi palanisamy என்ன பெறுவார்? உங்கூட சுத்துற அல்லக்கை கார்ட்டூன் வரைஞ்சதுக்கு அவனுக்கு என்ன கதியாச்சு? Edappadi பழனிசாமியை இன்றைக்கு நீ திமுகவையும் திமுக பிரமுகர்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை செஞ்சிருந்தீங்கன்னா உன்னை வந்து ஆள் இல்லாம பஸ்பமாக்கி விட்டு போயிருப்பார்.
ம்.
இதையெல்லாம் சகித்து கொண்டிருப்பதை தான் நீ வந்து இது இப்போ பாஜகவுக்கு நேர் வைப்பது, பாஜக சித்திக்காப்பான இவங்களெல்லாம் பண்ணதில்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு இதுக்கும் சிம்பிளான வித்தியாசம் தான்.
ம்.
பாஜக அரசாங்கம் தனக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய லிபரல்களை, முற்போக்காளர்களை, உண்மையான ஊடகவியலாளர்களை என்னவெல்லாம் செய்யுதோ, எப்படி டீல் பண்ணுதோ, அதில் 100ல் 1 பங்கை தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக வேலை செய்கிற ஒரு வலதுசாரி புரோக்கரை டீல் செய்து காட்டுதுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
நீ சொல்றது உண்மையினே வச்சுக்கிட்டா கூட அப்படி காட்டுதுன்னா அதுல எங்களுக்கு எந்த புகாரும் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைதி இருக்குல்ல, நீ அதிர்ச்சி அடைஞ்சு ஏன் யாருமே நமக்கு சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்கன்னு பாக்குறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாரும் திமுக செய்யறதெல்லாம் குஷியோட ஆதரிச்சிருக்காங்களா? இல்ல, அவங்களுக்குலாம் புரியுது. ஆனா உன்னை அவங்க சப்போர்ட் பண்ணாததுக்கு காரணம் இதுதான்.
ம்.
இதுல பண்ணுனா நீ சேர்த்து வச்சிருக்கையில மொல்ல மூட்டை அழுக்கு மூட்டையா இருக்குல்ல, அதுல கொஞ்சத்தை தாங்களும் சுமக்க வேண்டி வரும்.
ம்.
நாளைக்கு நாம பேசுற எதுக்குமே கிரெடிபிலிட்டி இல்லாம போயிடும். மாரிதாஸ் அவதூறும் பரப்புவாங்க. இப்ப அரசியல் அவதூறும் பரப்பத்தான் செய்வாங்க. மாரிதாஸ் அவதூறு தான் பரப்பிட்டு இருக்கான். மாரிதாஸ் செய்வதும் நீ செய்வதும் ஒன்னா. நீ வந்து ஒரு ஜேர்னலிஸ்டுங்கிற போர்வையிலையோ அல்லது உண்மை தகவல்களை எடுத்து சொல்றாங்கிற பேர்லயோ அல்லது ஒரு கட்சியுடைய சார்பிலிருந்து இன்னொரு பெரிய கட்சியை தாக்குறேங்கிற சார்பிலையோ கூட பண்ணல, நீ ரவுடிசம் பண்ற.
கட்ட பஞ்சாயத்து பண்ற.
நான் வந்து இந்த தொழில 15 வருஷமா இருக்கேன். இதே நான் எத்தனை பேரை பார்த்தவன் தெரியுமா? இந்த கட்சியில எனக்கு எத்தனை ஆள் இருக்கா தெரியுமா? உன் கட்சிக்குள்ளேயே நான் எத்தனை பேரை வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த சிஸ்டம் மொத்தமும் எனக்கு எப்படி வேலை செய்யும் தெரியுமா? ஜுடிஷியரியில எனக்கு யார் ஆள் இருக்கான்னு தெரியுமா? இதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து. உன்னால் என்னை ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப அந்த தைரியம் எங்கிருந்து வருதுன்னா பாஜக அண்ணாமலை கொடுக்கக்கூடிய தைரியம், பாஜக பின்னணியில் இருக்குங்கிற தைரியம், அது நம்ம காப்பாத்துங்கிற தைரியம். அப்ப
Supreme court advocate, senior advocates கொடுக்குற இம்யூனிட்டி.
இதெல்லாம் வச்சுட்டு தான் நீ வந்து எதையும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சுத்துற.
ம்.
ஆனா எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும்ல.
இல்லை, நீ வந்து ஒரு ஆக்ட்ரஸ், லேடி ஆக்ட்ரஸ் முதற்கொண்டு இழுத்து வச்சு நீ சம்மந்தம் பேசிட்டு இருந்த. நீ எல்லாம் யோகியமா பேசுறியா? வழக்கமா வேற யாரையாவது அரெஸ்ட் பண்ணியிருந்தா, உண்மையிலே பத்திரிகைக்காரனே அரெஸ்ட் பண்ணியிருந்தா திமுகவின் கிளை கழகமான தாலியறுப்பு அணி கேட்கும், கரெக்டா இருந்துக்க அணி, ஏன் அவனை நீ அரெஸ்ட் பண்ண?
கேட்கும். இல்ல இல்ல, இந்த 2 வருஷம் எல்லாருக்கும்
இல்லை, இந்த சாவித்ரி கண்ணன் அரெஸ்ட் ஆனார்ல, அப்பயே வந்து திமுக சார்பு மற்ற பத்திரிகையாளர்னா எதுக்குங்க அவரை அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன்.
இவன் என்ன சொன்னான் தெரியுமா அன்னைக்கு?
அரெஸ்ட் பண்ணுங்க, உள்ள வைங்க என்ன கள்ளக்குறிச்சி விஷயத்துல.
அவனை தூக்கி உள்ள வையினா. இன்னொன்னு 2 வருஷத்துல எல்லாரும் புரிஞ்சுட்டு இருக்கிறது என்னன்னா, நான் இதுக்கு வந்து சட்டபூர்வமா என்ன ஒண்ணும் பண்ணாத அளவுக்கு இது வாங்கி வச்சிருக்கேன், மெண்டல்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கேங்கிற மாதிரி நான் புரோக்கர்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கேன், என்ன உங்களால் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ரவி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காருல்ல, நான் என்ன வேணாலும் பேசலாம், வேற யாராவது அதை பேசுனா தமிழ்நாடு அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுத்துரும், கேஸ் போடும்.
ம். கேஸ் போடும்.
கேஸ் கூட போட முடியாத அளவுக்கு இம்யூனிட்டி இருக்குன்னு நினைச்சிட்டு தானே அவர் அதை வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஒரு இம்யூனிட்டி தனக்கு இருக்கிறதா இவன் நினைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கான். அப்போ சட்டபூர்வமா நான் என்ன பண்ணாலும் நான் அதை எனக்கு பாசிட்டிவா என்னால மாத்திக்க முடியும் அப்படின்னு நம்பி நீ பண்ண அட்டுழியங்கள் அத்தனையும் தமிழ்நாடு மொத்தமும் பார்த்துட்டு இருக்கு. திமுகவுக்கு ஆதரவானவர்கள், எதிரானவர்கள், தாலியறுப்பணி, திமுகவுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நீ எல்லாத்துடைய எரிச்சலையும் கிளப்பிட்ட. யாருமே உன் பக்கம் உச்சு கொட்டுவதற்கு கூட திரும்பாத அளவுக்கு நீ அட்டுழியம் பண்ணி வச்சிருக்க. நீ செய்து கொண்டிருந்த வேலையை இந்தியாவில் யாருமே சகிச்சுக்க மாட்டாங்க. அதிகாரம்ங்கிறது என்ன? ஒரு சின்ன பயம் தானே. அவங்க கிட்ட பவர் இருக்கு, அவங்க கிட்ட இந்த மாதிரி பொய்யை தூக்கி வீசினா மிதிச்சு விட்டுருவாங்கிற பயம் கூட இல்லைன்னா அதுக்கு பேரு என்ன?
ஒன்றும் இல்லை, நம்ம வந்து மினிஸ்டரை திட்டலாம், சிஎம்ஐ திட்டலாம் ட்விட்டரில், லோக்கல் கான்ஸ்டபிளையும் எஸ்ஐயும் திட்டினா நம்ம ம் ம் ம்
ஒதுக்கி விட்டுருவாப்புல. அதுதான் இப்ப ஆக்சுவலி நடந்துட்டு இருக்கு. இப்ப நடக்கிறதெல்லாம் கூட அடிப்படையில பார்த்தா இதற்கும் கட்சிக்கும் கூட ஒரு தடவும் இல்லை. நீ கடந்த ஒரு வாரத்துல என்னென்னலாம் செஞ்ச அது உன்னையே வந்து சிஸ்டத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு கூட அதுக்குள்ள போக கூட விரும்பல.
ம்
வெளியில இவன் காட்டக்கூடிய இமேஜ் யாருமே எனக்கு வரலைன்னு அவன் பதட்டப்படுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, இது நீ பண்ணின வேலைகள், நீ 2 வருஷம் ஆடுன ஆட்டம் உனக்கு ஆகணும்டா.
கூட இருக்கவனே கொண்டாடுறானே.
இல்லை, நீ சம்பாதிச்ச காசு இருக்குல்ல, admk வைத்து BJP வைத்து நீ சம்பாதிச்ச காசு அது தானாக வராது, அது ஒரு ரிஸ்கோடையே தான் வரும். அந்த ரிஸ்க் இன்னைக்கு வருதுன்னா அதை நீ அனுபவிப்ப. நீ அனுபவிக்கும் போது இவங்க எல்லாம் கூட வரணும்னா உனக்கு காசு வந்துச்சு இல்ல, அப்ப நீ பங்கு கொடுத்துருக்கணும்.
ம்
உன் அல்லக்கைங்களே கொக்கிலி கொட்டி சிரிக்கிறானுங்கன்னா நீ அவனுங்களுக்கு கூட பங்கு கொடுக்கலைங்கிறதான் அவனுடைய பொருள்.
கொண்டாடு. ம்.
நாளை சந்திப்போம்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.